எயிட்டிஸ் நைன்டிஸ்ல வில்லன் ஆக்டிங் அப்படின்னா உங்களுக்கு யார் ஞாபகம் வரும்? எம்ஜிஆர் சார், சிவாஜி கணேசன் அவங்க காலகட்டங்கள்ல நம்ம நம்பியார் சாரை சொல்லுவோம் வில்லன் அப்படின்னா. அதுக்கு அடுத்து வந்த ரஜினி, கமல், சத்யராஜ், ஸோ இவங்க பீரியட்ல வில்லனா நடிச்ச ஒரு ஃபேமஸான எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு வில்லன் யாருன்னு பாத்தீங்கன்னா ரகுவரன் சார். ஸோ நம்ம நினைச்சிருப்போம் முன்னாடி எல்லாம் வில்லன் அப்படின்னா ஒரு பல்க் உடம்போட பெரிய மீச தாடி எல்லாம் வச்சுக்கிட்டு வரவங்க தான் வில்லனா நடிப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனா ஒரு ஒல்லியா வெள்ளத்தோலோட மீச எதுவுமே இல்லாம தன்னுடைய குரலால வில்லத்தனமா நடிச்ச ரகுவரன் சாரை பற்றி நான் இந்த வீடியோல பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரும். ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமில் பாக்குறவங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. வில்லன் ரகுவரன் சார் ஸோ எல்லாருக்குமே தெரியும், பாட்ஷா படமா இருக்கட்டும், முதல்வன் படமா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி படங்களை தன்னுடைய ஆக்டிங் மூலமா தன்னுடைய பேச்சு மூலமா நிறைய பேருடைய மனசை வந்து கவர்ந்தவர் தான் நம்முடைய ரகுவரன் சார். ஹீரோவா நடிச்சிருக்காரு, வில்லனா நடிச்சிருக்காரு, குணசித்திர வேடத்துல நடிச்சிருக்காரு, சின்ன சின்ன ரோல் பண்ணிருக்காரு, அப்பாவா நடிச்சிருக்காரு, ஃப்ரெண்டா நடிச்சிருக்காரு, அண்ணனா நடிச்சிருக்காரு, தம்பியா நடிச்சிருக்காரு. ஸோ எல்லா ரோலும் எல்லா கேரக்டரும் கொடுத்தா சூப்பரா பண்ணுவாரு. வில்லனா கொடுத்தோம் அப்படின்னா அந்த வில்லனுக்கு ஏத்த வாய்ஸை வந்து கொண்டு வருவாரு. ஒரு சென்டிமெண்ட் சீன் கொடுக்கும்போது அந்த சென்டிமெண்ட் சீனுக்கு என்ன வாய்ஸ் வேணுமோ அதை கொண்டு வருவாரு. ஒரு ஆக்டரா மட்டும் இல்லாம ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு சிங்கரா கூட ரகுவரன் சார் இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது வருஷம் கேரளாவில பாலக்காடுன்னு சொல்லக்கூடிய ஊர்ல பிறக்கிறாரு. இவருடைய அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் பண்றதுக்காக கோயம்புத்தூர் வராரு. கோயம்புத்தூர் வரும்போது அவரோட சேர்ந்து இவரும் கோயம்புத்தூர் வந்து தான் சின்ன வயசுல என்ன பண்றாருன்னா நிறைய மியூசிக் மேல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்காரு. தன்னோட ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் சேர்த்துக்கிட்டு ஸ்கூல் படிக்கும் போதே சனி ஞாயிறு இந்த நாட்கள்ல ஆர்கெஸ்ட்ரா பண்றது, ஹோட்டல்ல சிங்கிங் காம்படிஷன் வைக்கிறது, ஏதாவது பாட்டு போட்டி வைக்கிறது, ஸோ இந்த மாதிரி இசை மேல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்காரு. இந்த மாதிரி இசை மேல கொண்ட ஆர்வத்தால படம் நடிக்க வராரு. ஏழாவது மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் படத்துல முதல்ல வந்து அறிமுகமாகிறாரு. அந்த படம் பாத்தீங்கன்னா வசூல் ரீதியா தோல்வி அடைஞ்சிருந்தாலும் நல்ல ஒரு கதை வச்சு பார்க்கும்போது ஏழாவது மனிதன் அப்படிங்கிற படம் வந்து ஒரு நல்ல ஒரு படம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல நிறைய படங்களை ஹீரோவா நடிச்சிருக்காரு. அதுக்கு அடுத்து முதல் முதலா ஒரு மலையாள படத்துல வில்லனா நடிக்கிறாரு. தமிழ்ல பாத்தீங்கன்னா கூட்டு புழுக்கள், கை நாட்டு, மைக்கேல் ராஜா, தாய்மேல் ஆணை, சோ இந்த மாதிரி பட்ட படங்களை எல்லாம் ஹீரோவா நடிச்சிருக்காரு.
அடுத்து குற்றவாளி, மிஸ்டர் பாரத், ஊர்காவலன், ஸோ இந்த மாதிரிப்பட்ட படங்களை வில்லனா நடிச்சிருக்காரு. ஸோ வில்லனா நடிக்கும் போது பாத்தீங்கன்னா அவருடைய ஆக்டிங் அண்ட் அவருடைய அந்த வாய்ஸ், அவருடைய வாய்ஸ் தான் அந்த வில்லத்தனத்தை வந்து எடுத்து காட்டும். ரகுவரன் சாருடைய வாய்ஸ், உடல் தோற்றம் கிடையாது, அவருடைய மீச இல்லாம தான் நடிப்பாரு. அவருடைய மீசை வந்து பாத்தீங்கன்னா லைட்டா தான் இருக்கும், பெரிய கம்பீரமான மீசை வச்சு நடிச்சதே கிடையாது. பழைய காலங்கள்ல எம்ஜிஆர் சிவாஜிக்கு நம்பியார் எப்படி டப்பு கொடுத்தாரோ அதே மாதிரி ரஜினி சாருக்கு ஒரு வில்லன் ரோல் பண்ணணும் அப்படின்னா அது நம்முடைய ரகுவரன் சார் தான். பாட்ஷா, ராஜா சின்ன ரோஜா, அருணாச்சலம், ஸோ இந்த மாதிரிப்பட்ட படங்கள்ல வில்லனா நம்ம ரஜினி சார் கூட நடிச்சிருப்பாரு. அதுலயும் பாட்ஷா படத்துல பாத்தீங்கன்னா மார்க் ஆண்டனி அப்படிங்கிற ஒரு ரோல்ல தன்னுடைய ஆக்டிங்கை ரொம்ப சூப்பரா கொடுத்திருப்பாரு. ஸோ பாட்ஷா படத்தை ஒரு ரன் பண்ணி எந்த அளவுக்கு ரஜினி சார் கொண்டு போறாரோ அதே மாதிரி அந்த வில்லத்தனமான ஆக்டிங் மூலமா, மார்க் ஆண்டனி அப்படிங்கிற ஒரு ஆக்டிங் மூலமா அந்த படத்தை ஒரு தூக்கி விட்டதே நம்ம ரகுவரன் சாருடைய ஆக்டிங் தான். அடுத்து நிறைய படங்கள்ல குணச்சித்திர வேடத்துல நடிச்சிருப்பாரு. சம்சாரம் அது மின்சாரம், பொம்முக்குட்டி அம்மாவுக்கு, சோ இந்த மாதிரி படங்கள்ல நடிச்சிருக்காரு. முன்னூறு படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. அவர் நடிச்ச படங்கள் பாத்தீங்கன்னா சில படங்கள் வந்து ரொம்ப ஹிட் ஆயிருக்கும், சில படங்கள் வந்து ஃபிளாப் ஆயிருந்தாலும் ரகுவரன் அப்படிங்கிற ஒரு பேரை கேட்கும் போது எல்லாருக்குமே தெரியும். இப்ப இருக்கக்கூடிய முன்னிலை ஆக்டர்ஸ் எல்லாரும் கூட நடிச்சிருக்காரு. ரஜினி, சத்யராஜ், விஜய், அஜித், சூர்யா, தனுஷ், சிம்பு, சோ இந்த மாதிரி எல்லாரும் கூட நடிச்சிருக்காரு. ஒருத்தங்களை தவிர, கமல்ஹாசன் சாரை தவிர எல்லாரு கூடயும் ரகுவரன் சார் நடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷத்துல ரோஹிணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸ மேரேஜ் பண்றாரு. லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிறாரு. இவங்களுக்கு ரிஷி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பையனும் பிறக்கிறாரு. இவருடைய ஜேர்னி அப்படின்னு பார்க்கும்போது இசை, சினிமா, அப்புறம் வந்து தன்னுடைய லைஃப்ல தனிமையா வாழ்ந்து கடைசியில வந்து கஷ்டப்பட்டாரு. ஸோ எவ்வளவுதான் ஒரு பெரிய ஒரு ஹீரோவா இருந்தாலும், எவ்வளவுதான் பெரிய ஒரு ஆக்டரா இருந்தாலும் இவருடைய இறுதிக்கால வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருந்திருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து மது போதைக்கு வந்து அடிமையாகிறாரு. போதைக்கு அடிமையாகி தன்னுடைய பட வாய்ப்புகளை இழக்கிறாரு. கடைசியில் இவருக்கு வந்து பட வாய்ப்புகள் கொடுக்கல. ஏன்னா இவர் வந்து போதைக்கு அடிமையாகிறாரு அப்படிங்கிறதால பட வாய்ப்புகள் எதுவுமே வரல. இவர் போதைக்கு அடிமையானதால தன்னுடைய மனைவி ரோகிணி என்ன பண்றாங்கன்னா விவாகரத்து வாங்குறாங்க. ஸோ விவாகரத்து வாங்கி பிரிஞ்சு போறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. இவருக்கு வந்து புற்றுநோய் இருக்கு, நீரழிவு நோய், ஸோ இந்த மாதிரி உடம்புல பலவிதமான நோய்கள் வந்து கடைசியில ரெண்டாயிரத்தி எட்டு மார்ச் மாசம் வந்து இவர் வந்து இறந்து போறாரு. ஸோ இவருடைய லைஃப்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஆக்டர்னு தான் சொல்லியிருந்தேன். ஆக்டர்னு சொல்லும்போது தன்னுடைய இன்னைக்கு ஒரு ஷூட்டிங் போறாரு அப்படின்னா வீட்டுல இருந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுவாரா அந்த டயலாக்கை. ஸோ அந்த டயலாக்கை வீட்டுல இருந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் அங்க போய் வந்து ஆக்ட் பண்ணுவாரு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஆக்டர் எல்லாமே டைரக்டா நம்ம அங்க போறோம், நடிக்கிறோம், வரோம். ஆனா இவர் அப்படி கிடையாது. அந்த காலகட்டத்திலேயே ஒரு டயலாக் இருக்குன்னா அதை எந்தெந்த மாடுலேஷன்ல பேசலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு வில்லனுக்கு பேசும்போது வில்லத்தனமா பேசுவாரு, ஒரு சென்டிமெண்ட் சீன் வருதுன்னா அப்படி பேசுவாரு, ஃப்ரெண்டு கிட்ட பேசும்போது அதுக்கு ஒவ்வொரு டோனை வந்து யூஸ் பண்ணுவார். தன்னுடைய வாய்ஸை மாத்தி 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 பேசி அந்த ரோலையை வந்து ஹை பிச்சில் கொண்டு போயிடுவாரு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க முதல்வன் படம் பார்த்திருப்பீங்க. ஸோ முதல்வன் படத்துல அந்த இன்டர்வியூ சீனை இவர் என்ன பண்றாருன்னா வீட்டுல இருந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் அங்க ஆக்டிங்கே போறாரு. அதே மாதிரி புரியாத புதிர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்துல I know I know I நோன்னு சொல்லக்கூடிய அந்த டயலாக்க வீட்டுல இருந்துட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் தான் நடிச்சிருக்காரு. ஒரு குட் ஆக்டர். அவருடைய கடைசி கால வாழ்க்கையை விட்டு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மதுவுக்கு அடிமையாகி தன்னுடைய லைஃபை வந்து அவரோட அந்த ஒய்ஃபும் போயிட்டாங்க. தனிமையா வாழ்ந்து ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு ஆக்டர். இவருடைய வாழ்க்கை வரலாறு நம்ம என்ன எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம எந்த இவ்வளவு ஒரு பெரிய ஒரு ஆக்டரா இருந்தாலும் ஒரு சின்ன விஷயம் தான் நம்மளை வந்து கவுத்து போடுது. மது அப்படிங்கிற ஒண்ணுக்கு அடிமையாகி தன்னுடைய வாழ்க்கையை இழந்த ரகுவரன் சாரை உங்களை எவ்வளவு பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. அவர் நடிச்ச படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச படம் எது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பபாய்.